ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எஸ்ஆர்எம்மா கிச்சனில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் gun fire chicken எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ரெண்டு பெரிய பீஸ் லெக் பீஸோடு சேர்ந்து ச தொடை பகுதியும் சேர்த்து ரெண்டு பீஸ் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அப்போ தான் வந்து உள்ள நம்ம மசாலாலாம் பிடிக்கும். அதுக்காக கீறி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பத்து பல் போல் பூண்டு, சின்ன சின்ன பூண்டு, அதனால் பத்து பல் போல், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அதே மாதிரி கொஞ்சம் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் தந்தூரி மசாலா பவுடர் அது போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறம் தயிர், கெட்டியான தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். என்கிட்ட கெட்டியான தயிர் இல்லை, கொஞ்சம் நீக்க தான் இருக்குது. ஆனால் கெட்டியான தயிர் போட்டுக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு பாதி லெமன் நல்லா அதிலேயே பிழிஞ்சு விட்டுடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது இந்த மசாலாவை நம்ம க கழுவி கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கன் பீஸில் அப்படியே போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தடவி விடலாம். அந்த கீரல் போட்டிருக்கோம்ல, அதுக்குள்ளே கூட அந்த மசாலாலாம் போகிற மாதிரி உள்ளெல்லாம் நல்லா அப்படி போட்டு விடலாம். அப்போ தான் அது வந்து நல்லா உள்ளே வரைக்கும் போகும். இது பெரிய பெரிய பீஸாக இருக்கிறதுனால மசாலாலாம் உள்ளே இறங்கி உள்ளே கடைசி வரைக்கும் நல்லா ஜூஸியாக இருக்கும். இல்லைன்னா சாப்பிடும்போது மேலே நல்லாயிருக்கும், அப்புறம் உள்ளே வந்து சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதுக்காக நல்லா உள்ளே வரைக்கும் போகிற மாதிரி அந்த மசாலாவை எடுத்துருக்க மசாலா இவ்வளோ மசாலா கரெக்டாக இருக்கும். அதுக்கு நல்லா உள்ளே வரைக்கும் எடுத்துடலாம். கலர் வேணுன்றவங்க கலர் போட்டுக்கலாம். எனக்கு இது போதும் அப்படின்னு தோணுச்சு, அதனால நான் வந்து ரொம்ப கலர் போடலை. ஃபுட் கலர் வேணும்னா கொஞ்சம் போட்டுக்குங்க. இப்போ நல்லா நல்லா வந்து இதை போட்டு பெரட்டி எடுத்தாச்சு. எல்லா மசாலாவையும் போட்டு நல்லா பெரட்டி எடுத்தாச்சு. இதை அப்படியே வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஊற வைக்கிறோமோ அவ்வளோ வந்து ஜூஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். அதனால நானும் வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் போல் ஊற வச்சிட்டேன். நல்லா ஊற வச்சு எடுத்தோடனே பாருங்கள், அது பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது, நல்லா ஊறி இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பேன் வச்சு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, நிறைய எண்ணெய் ஊற்றணும்லாம் இல்லை, ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு, அது கூட கொஞ்சம் பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகாவே போதும். பெருசாக இருந்ததுன்னா, சின்னதாக இருந்ததுன்னா ரெண்டு பச்சை மிளகா சும்மா வாசத்துக்கு போட்டுட்டு, கருவேப்பிலை வேணும்னா போட்டுக்குங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இதை போட்டு நல்லா வதக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் கண் ரொம்ப நல்லா இப்போ நல்லா வதங்கணும் இல்லை, ஏன்னா நம்ம அது மேலே சிக்கன் வைக்க வச்சு அதையும் வ வதக்க போகிறோம், வ வறுக்க போகிறோம். அதனால் ஒரு மீடியமாக வதங்கினா போதும், அதுலேயே வந்து போட்டுடலாம். அப்போ அதுவும் கூட சேர்ந்து வேகும்ல, அதனால தான் போதும். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் நம்ம நல்லா பெரட்டி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்க இந்த சிக்கன் எடுத்து அதில் போட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ரெண்டு சிக்கன் பீஸையும் நம்ம போட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே இது வந்து அப்படியே நல்லா வதங்கட்டும். நம்ம எடுத்து போட்டதுக்கப்புறம் அடியிலலாம் ஒட்டியிருக்கோம்ல, அந்த மசாலாலாம் கூட எடுத்து அப்படியே மேலே நல்லா அப்பி வச்சிடலாம். நல்லா சைடில் எங்கெல்லாம் கேப் இருக்கோ இந்த மசாலா படாத இடத்துலலாம் நல்லா நல்லா வச்சிடலாம். அது வந்து அப்படியே லோ ஃப்ளேம்லேயே அப்படியே வேகட்டும். நல்லா மூடி வச்சிடலாம். மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வெ வெந்துடும். இது சீக்கிரமாகவே வெந்துடும். ஏன்னா நம்ம அவ்வளோ நேரம் ஊற வச்சுருக்கோம். இன்னும் கூட ஊற வைக்கலாம். ஓவர் நைட் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு கூட வச்சா இன்னும் நல்லாயிருக்கும், ஜூஸியாக இருக்கும். இது போதும். இப்போ பாருங்கள், அப்படி கொஞ்சம் நேரம் ஃபைவ் மினிட்ஸ் ஆனவுடனே அப்படியே மெதுவாக அலக்கா எடுத்து அப்படி பரட்டி போடலாம். அதே மாதிரி இந்த பீஸையும் பரட்டி போட்டுடலாம். இதுக்கு நம்ம எண்ணெய்லாம் ரொம்பலாம் விடலை, இவ்வளோ பெரிய பீஸ்க்கு இவ்வளோ தான் விட்டுருக்கோம். அதனால் அது நல்லா அப்படியே வ நல்லா வாசனை கம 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 கமன்னு வருது. இன்னும் வந்து இந்த ப வெங்காயம் இருக்குல்ல, வெங்காயம் நம்ம போட்டிருக்கோம்ல, இதில் எக்ஸ்ட்ரா கூட கொஞ்சம் போடலாம். இதெல்லாம் வந்து அப்படியே நல்லா அப்படியே இந்த எண்ணெயில் வதங்கும் போது, இவ்வளோ நேரம் வதங்கும் போது என்ன ஆகும், கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிடும் வெங்காயம். அதை வந்து அது மேலே ஒட்டி இருக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது அப்படியே பார்க்கும்போதே நாக்கு ஊறுது இல்லையா? ம் இன்னும் கலர் போட்டிருந்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்கும். இது ரொம்ப கலர் போடலை, ஆனால் டேஸ்ட் அபாரமாக இருந்தது. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பெரட்டி போட்டுடணும். கொஞ்சம் நேரம் விட்டு அப்படியே பெரட்டி போடணும். சைட்லெல்லாம் அப்படியே வேகிற மாதிரி நல்லா மூடி வச்சிடலாம். பார்த்திங்களா, நல்லா அழகாக ரோஸ்ட் ஆகி பார்க்கவே வந்து நாக்கில் தண்ணி ஊறுற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்படியே மேலே கொஞ்சம் பெப்பர்லாம் நல்லா தூவி விட்டு அதை இன்னொரு தடவை திருப்பி போட்டு அந்த சைடும் பின்னாலேயும் கொஞ்சம் பெப்பர் தூவி விட்டோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாசனை ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். ரொம்ப கம கம கமன்னு இருக்குது. எல்லாமே ரெடியாக இருக்காங்க எங்கள் வீட்டில் சாப்பிட்றதுக்கு. சைடில் நான் வந்து mayonnaise பண்ணியாச்சு. ஒரு முட்டை போட்டு கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சர்க்கரை, பூண்டு கொஞ்சம் போட்டு நல்லா அடித்து, அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி நல்லா அடித்து, அதை நல்லா திக்கான ஒரு கொஞ்சோண்டு லெமன், ஒரு ஃபியூ ட்ராப்ஸ், த்ரீ ட்ராப்ஸ் தான் லெமன், ஒரு முட்டை போதும். இதுக்கே வந்து தேவையான அளவு வந்துச்சு. அதையும் எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. மேலே சும்மா அப்படியே அலங்கரிக்கிறதுக்காக கொத்தமல்லி தழை தூவி அப்படியே நடுவில் வந்து கொஞ்சம் mayonnaise வச்சு சாப்பிட்டா அட்டா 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 ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லாம் தோற்று போச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னது கரெக்ட் தான் நம்புவீங்க. இப்போது இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எஸ்ஆர்எம் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.